Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தான செட்டில்மென்ட் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த தான செட்டில்மெண்ட்டுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவைப்படுது அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து டவுட் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ தான செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு பெற்றோர் வந்து உயிரோடு இருக்கும்போதே அவங்க குழந்தைகளுக்கு வந்து அந்த சொத்துக்களை எழுதி வைக்கிறதுக்கு பேர் தான் வந்து தான செட்டில்மெண்ட்னு சொல்கிறோம். ஒரு எப்படி வந்து ஒரு சொத்தை வந்து இன்னொருத்தருக்கு விற்கிறோமோ அதே மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா காசு வாங்கிட்டு விற்காம காசு வாங்காமல் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த சொத்தை கொடுக்குறோம். அதுக்கு பேர் தான் வந்து தான செட்டில்மெண்ட்டு. இப்போ இதே உயிரில் எழுதி வச்சிங்க அப்படின்னா அந்த பெற்றோர் இறந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அந்த சொத்து அவங்களுக்கு போய் சேரும். அப்போது அவங்களால வந்து அந்த பெற்றோர் இருக்கும்போதே அந்த சொத்தை அனுபவிக்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா தான செட்டில்மெண்ட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து அந்த சொத்தை வந்து முழுமையாக அனுபவிக்க முடியும். அதுக்கப்புறம் அதுக்கு வந்து லோன் வாங்குறதோ இல்லை வந்து அதை வந்து இன்னொருத்தருக்கு விற்கிறதோ எது வேணாலும் வந்து அவங்களால பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்காக தான் வந்து இந்த தான செட்டில்மெண்ட் அப்படிங்கிறதே வந்து பண்ணுறோம். ஸோ இதுக்கு என்னென்ன ஆவணங்கள் வேணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து மூலப்பத்திரம் வேணும். அப்பா எழுதி கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படி வந்து இந்த சொத்து வந்தது, ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து சொத்து வந்த உடனான விவரங்கள், அதாவது அந்த பத்திரம். ஸோ பத்திரம் வந்து கண்டிப்பாக வேணும். அடுத்தது வந்து இசி. ஸோ அந்த அந்த இடத்தோட இசி வந்து அந்த சர்வே நம்பரோட இசி வந்து வேணும். ஸோ இசிக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பட்டா. ஸோ அந்த இடத்தோட பட்டா வந்து வேணும். அதுக்கப்புறம் வந்து ஆதார் கார்டு, அதாவது விற்கிறவங்களோட ஆதார் கார்டு வேணும். அது யாருக்கு எழுதி கொடுக்குறீங்களோ அவங்களோட ஆதார் கார்டு. அடுத்தது வந்து அந்த சாட்சி கையெழுத்து போடுறாங்கள அவங்களோட ஆதார் கார்டு. ஸோ இது எல்லாமே வந்து கண்டிப்பாக வேணும். அடுத்தது வந்து விடுதலை பத்திரம். யாராவது வந்து உங்களுக்கு வந்து தான செட்டில்மெண்ட் பண்ணுறப்போ வேறு யாராவது வந்து அதில் இருக்காங்க, இப்போது ஏதோ ஒரு புள்ள இருக்கலாம். ஸோ இப்போ ரெண்டு பசங்க இருக்காங்கன்னா ரெண்டு பசங்களுக்கு எழுதி வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரெண்டு பிள்ளை இருக்கலாம். அந்த பிள்ளைங்க வந்து எனக்கு சொத்து வேண்டாம் எழுதி கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து விடுதலை பத்திரம். ஸோ அந்த விடுதலை பத்திரம் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஓகேங்களா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அட்ரஸ் ப்ரூஃப் தான். அதாவது நம்ம ஆதார் கார்டே வந்து எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா வேறு அட்ரஸ் ப்ரூஃப் ரேஷன் கார்டு ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த அட்ரஸ் ப்ரூஃப் வந்து வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாமே சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த இடத்துக்கு வந்து நம்ம முத்திரைத்தாள் வந்து கட்டணும், முத்திரைத்தாள் கட்டணம் வந்து கட்டணும். அடுத்தது வந்து registration ஃபீஸ் வந்து கட்டணும். ஸோ இதுக்குண்டான நகல்கள் எல்லாமே வச்சு தான செட்டில்மெண்ட் வந்து எழுதுறதுக்குண்டான செட்டில்மெண்ட் பத்திரம், அந்த செட்டில்மெண்ட் பத்திரம் எல்லாத்தையும் வந்து வச்சு நம்ம கொடுத்தோம்னா நமக்கு registration வந்து ஆயிரும். ஸோ இதெல்லாம் தான் வந்து டாக்குமெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும். இது இல்லாமல் வந்து ஏதாவது வந்து நமக்கு என்ஓசி வாங்குற டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து இருந்தாலும் இருக்கலாம். ஸோ என்ஓசி அப்படிங்கிறது என்னென்னா நான் அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட். இப்போது வந்து அந்த இடம் வந்து ஏதாவது பட்டா லேண்டாக இருந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அப்போ என்னென்னு விஏஓட்ட என்ஓசி வந்து வாங்கணும். ஏன்னா வந்து அது பட்டா அதை வந்து ஏதாவது வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் கொடுத்துருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு வந்து நம்ம என்ஓசி வந்து அவங்ககிட்ட நம்ம இதை அடுத்து உங்களுக்கு கொடுக்குறக்கு என்ஓசியெல்லாம் வந்து வாங்க வேண்டியது வரும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வேறு டாக்குமெண்ட்ஸ் எதுவும் தேவை கிடையாது. நார்மலாக ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுமோ அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வச்சுருந்தா ஈஸியாக வந்து நம்ம தான செட்டில்மெண்ட் வந்து பண்ணிட முடியும். உயில் எழுதுறதுக்கு இந்த மாதிரி எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் தேவை கிடையாது. உயில் எழுதுறதுக்கு வெறும் ஒரு ஒரு ஒயிட் பேப்பரில் கூட நம்ம உயில் வந்து எழுதி கொடுக்கலாம். அதை வந்து நம்ம சார் பதிவாளர்கிட்ட கொடுத்து கூட வச்சிருக்கலாம். ஸோ அது வந்து நம்ம உயில் இருக்கும். பட் செட்டில்மெண்ட் வந்து எப்படி நார்மலாக வந்து பண்ணுறோமோ, எப்படி registration பண்ணுறோமோ அதே மாதிரி வந்து பண்ணிதாகணும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.